வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் சரவணன். பட்டுக்கோட்டை பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கிராமத்தில் ஆத்துமநேசர் என்ற ஜெப வீடு பல வருடங்களாக இயங்கி வருகிறது. இதை இந்த ஜெப வீட்டை நடத்தக்கூடாது என்று சொல்லி இந்து முன்னணியை சேர்ந்த கொம்பேரி ராஜா என்கிற ராஜ்குமார் என்பவர் ஒரு மிரட்டல் விடுத்திருந்தார். இந்த திருச்சபையை உடனடியாக நிறுத்த வேண்டும், இனி திருச்சபை நடத்தக்கூடாது, மீறி நடத்தினால் நாங்கள் முற்றுகை செய்வோம் என்று சொல்லி இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் மிரட்டல் விடுத்திருந்தார்கள். மிக மோசமான முறையில் அவர்கள் கொலை மிரட்டல் விடுத்திருந்தார்கள். இதனால் பயந்து போன அந்த போதகர் சந்தியாகு என்று சொல்லக்கூடிய அந்த திருச்சபையினுடைய போதகர் பயந்து, அவரும் அவர் குடும்பம் பயந்து போயிருந்தார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் புகார் அளித்திருந்தோம். அதன் பிறகு இரு தரப்பினரையும் அழைத்து விசாரணை செய்தார்கள். விசாரணை செய்து இனி எந்த பிரச்சனையும் செய்யக்கூடாது என்று சொல்லி நவ நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தில் இப்படிப்பட்ட ஒரு என்கொயரி வைத்திருந்தார்கள். இரு தரப்பினரும் அழைத்து விசாரணை செய்தார்கள். விசாரணை முடிந்து நல்லபடியாக சென்று விட்டார்கள். இனி யாரும் பிரச்சனை செய்யக்கூடாது என்று சொல்லியிருந்தார்கள். அதன் பிறகு இப்பொழுது ஜனவரி மாதம் இரண்டு மாதங்கள் கழித்து மீண்டும் இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் நாங்கள் முற்றுகையிடுவோம், இனி இங்கே திருச்சபை நடத்தக்கூடாது என்று சொல்லி ஒரு முற்றுகை போராட்டத்தை அறிவிப்போம் என்று சொல்லி ஒரு சமூக வலைதளங்களில் ஒரு பதிவை செய்கிறார்கள். இதனால் அரசு அனுமதி இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கும் ஆத்துமநேச ஜபகூடாரத்தை முற்றிலும் அகற்ற வேண்டி முற்றுகை போராட்டம் நாள் போட்டிருக்காங்க. கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு, இடம் நரியம்பாளையம், பட்டுக்கோட்டை, இந்து முன்னணி, தெற்கு தஞ்சை. இப்படி அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். பார்த்த அந்த போதகர் மன உளைச்சலாகி மன வேதனையோடு கூட என்ன செய்வதென்று தெரியாமல் அவர் வேதனையோடு கூட இருந்தார். அவர் குடும்பம் மிகவும் சோகத்தில் ஆழ்ந்து கிடந்தது. மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தார். இதை கேள்விப்பட்ட நாங்கள் நாங்கள் ஒரு பதிவு செய்திருந்தோம். அதன் பிறகு பதிவு செய்து நாங்கள் வீடியோ பதிவு செய்திருந்தோம். இந்த வீடியோ பார்த்து ஒரு சில எங்கள் இயக்கத்தில் மூத்த தலைவர்கள்லாம் அவர்கள் அப்படி செய்யலாம், நாமும் அப்படி செய்ய வேண்டாம், விட்டு விடுங்க என்று சொன்ன அடிப்படையில் நாங்கள் அந்த வீடியோவை நீக்கிவிட்டோம். அதன் பிறகு காவல்துறை திருச்சபைகளுக்கு நல்ல முறையில் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இதுபோல தமிழகம் முழுவதும் பல இடங்களில் எங்களுக்கு இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் தொந்தரவு செய்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் அதற்குண்டான அத்தனை சான்றுகளும் என்னிடத்தில் இருக்கிறது. அதன் பிறகு நாங்கள் அதனுடைய வீடியோவை நாங்கள் நீக்கம் செய்து விட்டோம். அந்த வீடியோ கிடையாது. ரெண்டாவது, அதில் யாரை நாங்கள் குற்றப்படுத்தியோ காயப்படுத்தியோ கேட்கவில்லை. எங்கள் வலியும் எங்கள் வேதனையும் தான் நாங்கள் தெரிவித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் எங்கள் மீது அபாண்டமான பழிகளை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களை அடித்து உடைக்கிறார்கள். எங்களை நாங்கள் இந்த நாட்டில் வாழ முடியாதபடி ஒரு அவல நிலையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் விருப்பப்பட்ட தெய்வத்தை கூட வணங்கக்கூடாது என்று சொல்லி எங்களுக்கு அச்சம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதன் பிறகு காவல்துறை அந்த திருச்சபைக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள். திருச்சபையும் நன் நல்ல முறையில் நடந்தது. அதன் பிறகு இந்து முன்னணியை சேர்ந்த அந்த கொம்பேரி ராஜா என்கிற ராஜ்குமார் மீண்டும் நான் பேசின ஒரு சில வார்த்தைகளை அழகாக எடிட் செய்து தவறான முறையில் சித்தரித்து இந்த மக்கள் நான் ஏதோ இந்திய தேசத்துக்கு விரோதமாக குற்றம் செய்தது போல ஒரு சித்தரித்து அவர் செய்கிறார்கள். இந்தியா வந்து என் நாடு, இந்தியா எங்கள் நாடு, இந்தியாவை நாங்கள் நேசிக்கிறோம். இந்த தேசத்திற்கு விரோதமாக நாங்கள் எதுவும் செய்யவில்லை, சட்டத்திற்கு விரோதமாக நாங்கள் செய்யவில்லை, இந்த ஆட்சிக்கு விரோதமாக நாங்கள் செய்யவில்லை, அரசாங்கத்திற்கு விரோதமாக நாங்கள் செய்யவில்லை. எல்லா அதிகாரிகளும் நாங்கள் நேசிக்கிறோம், எல்லா அதிகாரிகளுக்காக நாங்கள் செபிக்கிறோம் என்பது உண்மை. ஆனால் இப்படி இருக்கிற பட்சத்தில் இவர்கள் தவறாக சித்தரித்து தேசத்திற்கு விரோதமாக பேசினது போல ஒரு வார்த்தைகளை இவர்கள் சித்தரித்து இவர்கள் என் மீது புகார் அளித்திருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் அநேக காரியங்களை செய்திருக்கிறார்கள். இது போன்று இவர்கள் செய்தது மிகவும் வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஏனால் நாங்கள் எங்கள் தெய்வத்தை வணங்குவது கூட இவர்களுடைய அனுமதியோடு தான் நடத்த வேண்டும் என்ற ஒரு விதிமுறையை அவர்கள் விதிக்கிறார்கள். எனக்கு ஒரு தெய்வத்தை பிடித்திருக்கிறது, நான் வணங்குகிறேன், இதில் என்ன மாற்று கருத்து இருக்கிறது? என் மீது பொய்யான வழக்குகளை இவர்கள் பொய்யான புகார் கொடுத்திருக்கிறார்கள். இதை கிறிஸ்தவ முன்னணி இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. எங்களுக்கான உரிமை இந்த நாட்டில் மறுக்கப்படுகிறது. அது இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் எங்கள் மீது வன்மத்தை திணித்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நாட்டில் வாழவே கூடாது என்ற கொள்கையோட சித்தாந்தத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் காவல்துறை நேசிக்கிறோம், வருவாய்த்துறை நேசிக்கிறோம், அரசாங்கத்தை நேசிக்கிறோம், அவர்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். காவல்துறை எங்கள் நண்பன். காவல்துறை போல ஒரு மிக சிறந்த உழைப்பாளி யாரும் கிடையாது. அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் உழைத்துக் கொண்டிருக்கிற நல்ல மனிதர்கள். ஆனால் இவர்கள் இந்து முன்னணி போன்ற இந்த நபர்கள் எங்கள் மீது பொய் புகாரை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு எங்களுக்கான உரிமையை நீங்கள் மீட்டுக் கொடுங்கள். பட்டா நிலத்தில் நாங்கள் திருச்சபை கட்டுகிறோம். நாங்கள் எந்த புறம்போக்கு நிலத்திலும் நாங்கள் கட்ட மாட்டோம். அரசு புறம்போக்கு நிலத்தில் கூட நாங்கள் ஆக்கிரமித்து கட்டப்போவது கிடையாது. இவர்கள் எங்கள் திருச்சபை முற்றுகையிட என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் அதற்காக தான் ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்தினே தவிர வேறு எந்த நோக்கமும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் இவர்கள் நாங்கள் சொல்லுவோம், ஆனால் இதுவரைக்கும் ஒரு நாளும் செய்தது கிடையாது. மாறாக அவர்கள் தொடர்ந்து இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். அது எங்களை வேதனை அளிக்கிறது. ஏன்னால் என் வீட்டில் நான் வாழ்கிறேன், இவர்கள் என் வீட்டில் கூட வாழக்கூடாது என்று சொல்கிறார்கள். இது எந்த விதத்தில் நியாயம்? தமிழக அரசு தலையிட்டு, சிறுபான்மை ஆணையம் தலையிட்டு, மனித உரிமை ஆணையம் தலையிட்டு எங்களுக்கான உரிமையை பெற்றுத் தருமாறு உங்களை கிறிஸ்தவ முன்னணி இயக்கத்தின் சார்பாகவும் ஒரு வழக்கறிஞர் என்ற ஒரு நோக்கத்தின் காரணமாக தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நான் ஒரு வழக்கறிஞர், நான் இந்த மாவட்டத்தில் நான் வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். ஆனால் பல பொய் புகார்கள், பொய் வழக்குகள் இப்படி எங்கள் மக்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறார்கள். இதனால் எங்கள் எங்களுடைய சமுதாயம், எங்களுடைய சிறுபான்மை மக்கள் மிக வேதனையோடு இருக்கிறார்கள். அந்த போதகர் இந்து முன்னணி இந்து முன்னணியை சேர்ந்தவர்கள் அவர் ஏதாவது செய்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னிடத்தில் நீங்கள் கேட்டால் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை திருச்சபைகள் இந்து முன்னணியால் பாதிக்கப்பட்டது என்பதை என்னால் எடுத்து சொல்ல முடியும். ஆனால் எங்காவது ஒரு சொல்லுங்கள், கிறிஸ்தவர்களோ இல்லை இஸ்லாமியர்களோ இந்த கோயிலுக்கு விரோதமாக செயல்பட்டார்கள், இந்த கோயிலை மூடினார்கள் என்ற சான்று கொடுங்கள். ஒரு நாளும் கிடையாது. நாங்கள் எல்லாரையும் நேசிக்கிறது எங்கள் குணம், எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்துவது எங்கள் குணம். அதை நீங்கள் தவறாக சித்தரித்து இந்த மக்கள் மத்தியில் தவறான ஒரு காரியத்தை நீங்கள் பரப்பிட வேண்டாம். மக்கள் யாரும் நம்ப போவது கிடையாது. ஆனால் தயவு செய்து பரப்ப வேண்டாம். உங்கள் தெய்வத்தை நீங்கள் வணங்குங்கள், எங்கள் தெய்வத்தை நாங்கள் வணங்குகிறோம். உங்கள் ஆலயத்திற்கு நாங்கள் வருவது கிடையாது. எங்கள் ஆலயத்தில் உள்ளே நுழைந்து எங்களை தொந்தரவு செய்யாது. நாங்கள் விருப்பப்பட்ட தெய்வத்தை நாங்கள் வணங்கிக் கொள்கிறோம். இதை பார்க்கிற தமிழக அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோள், எங்களுக்கான உரிமையை கொடுக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.